ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கிற ஒரு பதிவு அபஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக பதிவுகள் தான் வரும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நிறைய ஸ்லோகம்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம். அது வந்து தினம் ஒரு ஸ்லோகம் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. அதே மாதிரி பெரியவா சொன்ன ஸ்லோகம்ஸ், பெரியவா சொன்ன பரிகாரம்ஸ் எல்லாமே தனித்தனி பிளேலிஸ்ட்டாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஜாயின் ஆகிருக்காங்க. அவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். அந்த பிளேலிஸ்ட்டை வந்து நீங்கள் செக் பண்ணிங்கன்னா நிறைய ஸ்லோகம்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் நிறைய பூஜை முறைகள் கூட நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த அபஜித் நட்சத்திரம் பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த அபஜித் நட்சத்திர வழிபாடு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம சேனலில் மந்த் ஆன் மந்த் நம்ம வந்து சொல்லின்னு இருக்கோம். கடந்த ஒரு வருடங்களாக இந்த அபஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த அபஜித் நட்சத்திர வழிபாட்டினால பலன் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அண்டு இன்னும் நிறைய வேலைக்காக காத்திருந்தவங்களுக்குலாம் வேலை கிடைச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ்லாம் நடந்திருக்கு. ஸோ இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை வந்து எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நம்ம நிறைய பதிவுகளில் பார்த்துருக்கோம். உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட இந்த கால அளவு தான் அபஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். கிருஷ்ண பரமாத்மா வந்து தன்னுடைய மயில் பீலியில இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபத்தி எட்டாவது நட்சத்திரமான அந்த அபஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் பீலியில மக்கள் வந்து அதை தவறாக பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக ஒளிச்சு வச்சுக்கிறார். அதை தான் நம்ம வந்து அபஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த அபஜித் நட்சத்திர அந்த காலம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து நம்ம ப்ரே பண்ணிக்கும் போது அது வந்து கண்டிப்பாக நம்மளோட கோரிக்கை சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் இதனால் பலனும் அடைந்திருக்காங்க. நம்ம எப்பவும் சொல்கிறது தான், கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னாடி ரெண்டு நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த தீபத்தை மலர்களால் அலங்காரம் செஞ்சுட்டு நீங்கள் வந்து அந்த இருபத்தி நான்கு நிமிடங்கள் உங்களோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை கிருஷ்ணர்கிட்ட சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அது ரிலேட்டடான ஸ்லோகம்ஸ் கூட நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் குழந்தைக்காக நீங்கள் வேண்டிக்கிறீங்கன்னா நம்ம சேனல்லையே நிறைய ஸ்லோகம்ஸ் இருக்குது. அல்லது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அந்த ஸ்லோகத்தை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அல்லது அபஜித் ஸ்துதியும் நம்ம சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். நான் இந்த வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ அதை சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அது வந்து சக்ஸஸ் ஆகும். இந்த மாதம் எப்போ அபஜித் நட்சத்திர நேரம் வருது அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. அதாவது நான்கு பதினைந்து மணிக்கு தொடங்கி நான்கு முப்பத்தி ஒம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இந்த இருபத்தி நான்கு நிமிடங்களை எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருது. அன்னைக்கு வந்து ஏகாதசி, அப்புறம் செவ்வாய்க்கிழமையில வர்றதுனால ஸோ முருகனுக்கும் ரொம்ப விசேஷமான நாள்.
ஏகாதசி வந்து மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப உகந்த நாள் இல்லையா? ஸோ அதனால கிருஷ்ணர் கிட்ட விளக்கேற்றி வச்சுட்டு உங்களோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் வேண்டிக்கோங்க. அது ஒரே ஒரு கோரிக்கை தான் நம்ம வைக்கணும். ஸோ அந்த கோரிக்கை நிறைவேறும் வரை நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணுங்க மந்த் ஆன் மந்த்து. அது நல்லா சக்ஸஸ் ஆன பிறகு அடுத்த கோரிக்கையை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இது நம்ம சேனலில் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து அபஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அபஜித ஆகமாந்துதேர அபஜிதாம்பர நக்ஷத்ரானாம் நாததீய ஜோதினாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணு மேதினாம் பவதவிழாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். இந்த அபஜித் ஸ்துதியை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அந்த ப்ரேயர் பண்ணும்போது ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக உங்களோட கோரிக்கை வந்து நிறைவேறும். சப்போஸ் இந்த மாதிரி நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா மனசை தளர விட்டுறாதீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து சீக்கிரமாக நடக்கும், ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அது வந்து நம்ம பண்ணக்கூடிய அந்த புண்ணியங்களை பொறுத்து நமக்கு வந்து சீக்கிரமோ அல்லது கொஞ்சம் காலதாம தாமதமாகி நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அந்த புண்ணியமும் நம்மளை வந்து சேரும். நம்மளோட ப்ரேயர்ஸ் வந்து சீக்கிரமாகவே சக்ஸஸ் ஆகும். ஸோ ரீசெண்டாக நான் ஷேர் பண்ணியிருந்த ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அந்த கோலம், அதுக்கப்புறம் அதற்கான ஸ்லோகம் அதெல்லாம் கேட்டிருக்கீங்க. ஸோ அதை நான் வந்து கம்மிங் வீக்கில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ கீப் வாட்சிங், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னொரு அருமையான பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.